திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பூஜை தீபாராதனை நடக்கும்போது மணி அடிப்பது கிடையாது. ஏன் என்று தெரியுமா உங்களுக்கு? காஞ்சிபுரத்திற்கு அருகில் வசித்த பக்தரான துப்புல் அனந்தசூரி தோட்டாரம்பா என்ற தம்பதியினருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. தங்களுடைய குறையை சொல்லி முறையிட பாத யாத்திரையாகவே இருவரும் திருப்பதிக்கு சென்றனர். வழியில் ஒரு சத்திரத்தில் தங்கினர். அங்கே தூங்கிக் கொண்டிருந்த போது அந்த பெண்மணிக்கு தான் திருப்பதி கோவிலில் தீபாராதனை வேளையில் அடிக்கும் மணியை விழுங்கிவிட்டதாக ஒரு கனவு வந்தது. பொழுதும் விடிந்தது. திருப்பதி கோவிலில் இருந்த மணியை காணவில்லை. அங்கே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது அங்கே ஒரு அசரீரி ஒலி கேட்டது. இந்த மணி துப்புல் அனந்தசூரி தோட்டரம்பா தம்பதியினருக்கு குழந்தையாக பிறக்க உள்ளது என்று. அந்த பெண்மணி கர்ப்பமுற்றாள். அவர்களுக்கு ஒரு ஆண் வாரிசு பிறந்தது. கோவிலில் இருந்த கைமணியே குழந்தையாக அவதரித்ததால் அதை போற்றும் விதமாக மணி அடிக்கப்படும் பழக்கம் இன்றளவும் இல்லை. திருப்பதி பெருமாளை விருப்பமுள்ளவங்க லைக் பண்ணுங்க, உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கங்க. நன்றி. தொடர்.